பீச்சுக்கு போனீங்கன்னா இந்த ஒரு தவறை செய்யாதீங்கங்க. அது என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? பிளாஸ்டிக்கு, பேப்பர்ஸு, நம்ம சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் கவர்ஸு, ஸோ இந்த மாதிரி பிளாஸ்டிக் பொருள்களை பீச்சில் டிஸ்போஸ் பண்ணுறதை முற்றிலும் தவிர்த்துக்கோங்கங்க. நம்மளோட சுற்றுச்சூழலை சுத்தமாக வச்சுக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு தானங்க. ஜஸ்ட் அதை ஒரு பையில் கலெக்ட் பண்ணிட்டு வந்து நம்ம வீட்டில் டஸ்ட்பினில் போட்டு அதுக்கப்புறம் டஸ்ட்பின்காரங்க வரும்போது அதை ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணுறது தாங்க கரெக்டு. அதே மாதிரி நீங்கள் பீச்சுக்கு போனீங்கன்னா கடற்கரையில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு மட்டும் வராதிங்கங்க. நல்லா தண்ணியில் இறங்கி கையும் காலும் நல்லா நனைகிற மாதிரி கடலில் இறங்கி கொஞ்ச நேரம் அந்த தண்ணியில் நின்று மனதார மகாலட்சுமி தாயை வேண்டிட்டு வாங்களேன். கண்டிப்பாக அவங்களோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. ஏன்னா கடல்ல இருந்து தான் மகாலட்சுமி தாய் தோன்றியதா ஒரு ஐதீகம் இருக்குங்க. ஸோ பீச்சுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக அந்த தண்ணியில் நின்று தண்ணியை தொட்டு வணங்கி அந்த மகாலட்சுமி தாயாரை மனதார நினச்சி வணங்கிட்டு வாங்குங்க. எனக்கு பீச்சுக்கு போகிறது ரொம்பவே பிடிக்குங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் போவேன், நல்லா போய் தண்ணியில் விளையாடுவேன், நல்லா கை கால்லாம் நனைச்சிக்கிட்டு சாமியையும் மனசார கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுவேங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம 7 ஸ்டார் சேனலுக்கு அப்படியே ஒரு சப்ஸ்கிரிப்ஷனையும் போட்டுருங்க.